அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். அறத்துப்பால் அதிகாரம் 7. மக்கட்பேறு. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 61. பெறுமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. பெறக்கூடியவற்றுள் அறிய வேண்டியவதை அறியக்கூடிய பிள்ளைகளைப் பெறுவதைத் தவிர பிறவற்றை யாமறியவில்லை. 62. எழுபிறப்பும் தீயவை தீண்டாப் பழிபிறங்காப் பண்புடை மக்கட்பெறின். பழியுண்டாக்காத பண்புடைய பிள்ளைகள் அமைந்தால் எழுபிறப்பும் துன்பம் நெருங்காது. 63. தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம்தம் வினையான் வரும். தம்பிள்ளைகளைத் தம் சொத்து எனச் சொல்வர். பிள்ளைகளின் சொத்து அப்பிள்ளைகளின் செயலால் வரும். 64. அமிழ்தினும் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். தம் குழந்தையின் கைகளால் பிசைந்துணவு அமிழ்தைவிட மிகவும் இனிமையானதே. 65. மக்கள்மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. பிள்ளைகளை அரவணைப்பது உடலுக்கும், பிறவர்தம் பேச்சைக் கேட்பது காதிற்கும் இனியது. 66. குழல் இனிது யாழினிது என்பதம் மக்கள் மழலைச் சொல் கேளா தவர். குழலிசையும் யாழிசையும் இனிமை எனப் போற்றுபவர் தன் பிள்ளைகளின் மழலைப் பேச்சைக் கேட்டிராதவர். 67. தந்தை மகற்காற்று நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். தந்தை பிள்ளைகளுக்குச் செய்யும் நன்மை உலக அவையில் முதன்மையடையச் செய்வதாகும். 68. தம்மின்தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. தன்னைவிட தன் பிள்ளைகள் அறிவாற்றலுடன் இருப்பது பெரியுலகத்தில் வாழுமுயிர்கள் யாவிற்கும் நல்லது. 69. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய் பிரசவித்த பொழுதைவிட மிகவும் மகிழ்வாள். தன்மகனை அறிவுடன் பண்பு நிறைந்தவனெனக் கூறக் கேட்கும் தாய். 70. மகன்தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன்தந்தை என் நோற்றான் கொலெனும் சொல். மகன்தந்தைக்கு செய்யுமுதவி தந்தந்தை தன்னைப் பெற என்ன தவமிருந்தாரோ எனப் பிறர் கூறும்படி நடப்பதாகும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.